எட்டு மூணு owner. F C insurance, F C condition, insurance அஞ்சு மாதம் இருக்குதுங்க. நாலுமே ஒரிஜினலு. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி பொள்ளாச்சியில் பார்க்கணுங்க. மூணு எண்பத்தஞ்சு கேட்குதுங்க. முன்ன பின்ன அதை பண்ணிக்கலாங்க. புரோக்கராக இருந்தாலும் கூப்பிடுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனர். எட்டு மூணு owner. F C insurance, F C condition, insurance அஞ்சு மாதம் இருக்குதுங்க. நாலுமே ஒரிஜினலு. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி பொள்ளாச்சியில் பார்க்கணுங்க. மூணு எண்பத்தஞ்சு கேட்குதுங்க. முன்ன பின்ன அதை பண்ணிக்கலாங்க. புரோக்கராக இருந்தாலும் கூப்பிடுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனர். எட்டு மூணு owner. F C insurance, F C condition, insurance அஞ்சு மாதம் இருக்குதுங்க. நாலுமே ஒரிஜினலு. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி பொள்ளாச்சியில் பார்க்கணுங்க. மூணு எண்பத்தஞ்சு கேட்குதுங்க. முன்ன பின்ன அதை பண்ணிக்கலாங்க. புரோக்கராக இருந்தாலும் கூப்பிடுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனர்.